அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முர்சலீன் வ ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃதல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தபாரக்கல்லதி ஜஅல ஃபிஸ் ஸமாஇ புரூஜா வ ஜஅல ஃபீஹா சிராஜன் வ கமரன் முனீரா. ஸதகல்லாஹுல் அலிய்யுல் அலீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரினும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த சபையில் ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவர் மீதும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பான சகோதர பெருமக்களே, ஒவ்வொரு நாளும் தராவி தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனும் நவீன அறிவியலும் என்ற தலைப்பில் குர்ஆனில் அறிவியல் சார்ந்த தகவல்களை நம்ம பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஓதப்பட்ட ஃபுர்கான் என்ற அத்தியாயத்துடைய அறுபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹு தாலா வானத்தை பற்றியும் வானத்திலே இருக்கின்ற நட்சத்திரங்களை பற்றியும் சூரியனை பற்றியும் சந்திரனை பற்றியும் பேசுகிறான். தபாரக்கல்லதி ஜஅல ஃபிஸ் ஸமாஇ புரூஜா, வானங்களிலே வானத்திலே நட்சத்திரங்களை படைத்தானே அந்த அல்லாஹ் பாக்கியமானவன். வஜஅல ஃபீஹா சிராஜா, அந்த வானத்திலே ஒரு விளக்கை படைத்தான். சிராஜ் என்றால் விளக்கு, விளக் விளக்கிற்கு சிராஜ் என்று சொல்லப்படும். விளக்கை படைத்தான். சூரியனுக்கு அல்லாஹு தஆலா சிராஜ் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். வகமரம் முனீரா, பிரகாசிக்கக்கூடிய சந்திரனை படைத்தான் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அல்லாஹு தஆலா வானத்தை பற்றி பேசிவிட்டு மூன்று செய்திகளை பேசுகிறான். ஒன்று நட்சத்திரம், மற்றொன்று சூரியன், மூன்றாவது சந்திரன். நட்சத்திரங்களை பற்றி பேசும்போது புரூஜ் என்கிறான். சூரியனை பற்றி பேசும் பொழுது சிராஜ் விளக்கு என்கிறான். சந்திரனை பற்றி பேசும் பொழுது பிரகாசிக்கக்கூடிய பிரகாசிக்கக்கூடிய சந்திரன் என்பதாக சொல்கிறான். இப்போ இந்த இடத்துல சிராஜ் முனீர் இரண்டு என்ன அர்த்தம்? சிராஜ் என்றாலும் பிரகாச பிரகாசிக்கக்கூடியது, முனீர் என்றாலும் பிரகாசிக்கக்கூடியது. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் சொன்னா, சிராஜ்ன்னு சொன்னா விளக்குன்னு அர்த்தம். சிராஜ் என்றால் விளக்கு. அல்லாஹ் தஆலா சூரியனுக்கு வேற வேற வார்த்தையை பயன்படுத்துகிறான். நீங்க யூனுஸ் என்ற அத்தியாயத்துடைய ஐந்தாவது வசனத்தில் பேசுவான், ஹுவல்லதி ஜஅல ஷம்ஸ ஸியாஆ, அவன்தான் சூரியனை பிரகாசிக்கக்கூடிய ஒளி தரக்கூடியதாக படைத்தவன் என்பதாக பேசுகிறான்.
நபா என்ற சூரா முப்பதாவது ஜுஸ்ல பதினஞ்சாவது வசனத்தை அல்லாஹ் பேசுவான், வஜஅல்னா சிராஜ வஹாஜா, பிரகாசிக்கக்கூடிய லைட், சிராஜை, விளக்கை படைத்தோம் என்பதாக அல்லாஹு தாலா சூரியனை பற்றி பேசுகிறான். இப்போ இந்த இடத்துல பாருங்க, சூரியனை அல்லாஹு தாலா பேசும் பொழுதெல்லாம் ஒன்று சிராஜ் என்பான், அல்லது லியா என்பான், அல்லது வஹாஜ் என்பான். இது எல்லாமே ஒளி தரக்கூடியது என்ற அர்த்தத்தில் உண்டானது. இது எல்லாமே ஒளி தரக்கூடியது. ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தால் லைட்டிங்னு ஒரு சொல்லுவோம். லைட்டிங்க்கு இந்த சிராஜ், வஹாஜ், லியா என்ற வார்த்தையை சொல்லலாம். சந்திரனை பற்றி பேசும்பொழுது அல்லாஹு தாலா ரெண்டு வார்த்தையை சொல்வான். ஒன்று நூர், மற்றொன்று முனீர். நூர் முனீர் என்பதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே அர்த்தத்தில் உண்டான வார்த்தை தான். நூர் முனீர், இதுக்கு ஆங்கிலத்தில் ஷைனுன்னு சொல்லுவோம். லைட் என்பது வேற, ஷைன் என்பது வேற. லைட்டுக்கும் ஷைனுக்கு என்ன வித்தியாசம்? லைட்டுன்னு சொன்னா அது அடிப்படையிலே வெளிச்சமானதா இருக்கும். அது எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வெளிச்சமாக இருக்கும். இந்த பல்ப் இருக்கு இல்லையா, இதை ஷைனுன்னு சொல்ல மாட்டோம், லைட்டுன்னு சொல்லுவோம். அது பிரகாசமாக இருக்கு, அதன் மூலமாக மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்குது. ஷைனுன்னு சொன்னா அது வெளிச்சம் கொடுக்காது. வெளிச்சம் அதுல பட்டா கொஞ்சம் மினுமினுன்னு காட்டும். வெளிச்சம் அதுல பட்டா மினுமினுன்னு காட்டும். உதாரணத்துக்கு நீங்க புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, கண்ணாடி இருக்கு இல்லையா, கண்ணாடி, இது லைட்டா ஷைனான்னு கேட்டா ஷைனுன்னு சொல்லுவோம். அது லைட்டு கிடையாது. கண்ணாடியை வச்சு வெளிச்சம் பார்க்க முடியாது. கண்ணாடியை வச்சு இருட்டான ஒரு இடத்துல இருட்டான ஒரு இடத்துல கண்ணாடியை வச்சு வெளிச்சமாக பார்க்க முடியாது. அந்த இடத்த பிரகாசமாக்க முடியாது. அதிகபட்சம் கண்ணாடியால் என்ன பண்ண முடியும்? அதுல வெளிச்சம் பட்டா ரிஃப்ளெக்ட் பண்ணும், பிரதிபலிக்கும். உதாரணத்துக்கு நம்ம ஜிப்பா போடுறோம் இல்லையா, கண்ணாடி பதிச்ச ஜிப்பா போட்டு வரோம். நீங்க ஜிகு ஜிகு ஜின்னு ஜிப்பா போட்டு வரோம், கொஞ்சம் பார்க்க ஒரு மாதிரியா இருக்கும், ஆனா போட்டு வரோம். வெயில்ல பட்டம் வெயில்ல பார்த்தீங்கன்னா மினு மினு மினுன்னு இருக்கும். ஹசரத் என்ன மினு மினுன்னு இருக்குன்னு சொல்லுவோம். இப்போ என் என் சட்டையிலிருந்து வெளிச்சம் வருதானா கிடையாது. இதே கண்ணாடி போட்ட சட்டையை நான் இருட்டில் போட்டிருந்தா ஒண்ணுமே தெரியாது. ஆனா வெயில்ல போகும்பொழுது லைட்டிங் அதிகமாக இருக்கிற இடத்துல அந்த சட்டையோடு நான் போனேன்னு சொன்னா மினு மினு மினுன்னு இருக்கும், வெளியில வெளிச்சமா தெரியும். என்னன்னு சொன்னா வரக்கூடிய வெளிச்சத்தை வாங்கி இந்த கண்ணாடி ரிஃப்ளெக்ட் பண்ணுது, பிரதிபலிக்குது. இதுக்கு பேர் ஷைன், இதுக்கு பேர் முனீர். சட்டை சில பேர் போட்டிருப்பாங்க, ஷைனா இருக்கும், பலு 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 பலன்னு இருக்கும். அந்த சட்டை இருட்டில் பார்த்தா ஒண்ணுமே தெரியாது. வெளிச்சமான இடத்துல பார்த்தா அந்த சட்டை அப்படியே மின்னும். இப்ப மின்னுறது வேற, லைட்டிங் வேற. அல்லாஹு தாலா சந்திரனை பற்றி சொல்லும் பொழுது ஷைனுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான். என்ன வார்த்தையை பயன்படுத்தல? லைட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. அருமையான சகோதர பெருமக்களே, காரணம் என்னவென்றால் சந்திரனால பிரகாசிக்க முடியாது. சூரியன் வருது, சூரியன்ல இருந்து வெப்பத்தை வெளிச்சத்தை நம்ம பார்க்கிறோம் இல்லையா, இது மாதிரி சந்திரன்ல இருந்து வெளிச்சத்தை பார்க்க முடியுமானா முடியாது. உங்களை உங்களை விளங்குற மாதிரி சொல்றதா இருந்தா, இப்ப இருட்டு நேரத்துல வானத்துல சந்திரன் நமக்கு முன்னாடி தெரிஞ்சாலும் சந்திரனை நம்மளால பார்க்க முடியாது. அந்த சந்திரன்ல சூரிய ஒளி பட்டாதான் அந்த சந்திரன் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். கண்ணாடி தானாக வெளிச்சம் வராது என்பது போல சந்திரன் தானாக பிரகாசிக்காது. சந்திரனால ஒளிய வெளிச்சத்தை கொடுக்க முடியாது. சந்திரன் சந்திரனாக இருக்கும். அந்த சந்திரன் மீது சூரிய ஒளி படும் பொழுது அந்த சூரிய ஒளியை சந்திரன் வெளிப்படுத்தும், ரிஃப்ளெக்ட் பண்ணும். அந்த சூரிய ஒளிக்கு மத்தியில சந்திரன் மின்னும்.
எப்படி என்ன வெயில் என் மேல படும் பொழுது என் சட்டை மின்னுற மாதிரி, கண்ணாடி மின்னுற மாதிரி சந்திரன் மின்னும். அந்த மின்னுறதை தான் நம்ம பார்க்கிறோம். சூரியனை பார்க்கிற பார்வை வேற, சந்திரனை பார்க்கிற பார்வை வேற. உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, வெயில்ல போறோம், வாட்சில் கண்ணாடி இருக்கு இல்லையா, அந்த சூரிய ஒளி பட்டு இந்த கண்ணாடி செவுத்துல அடிக்கும், வெளிச்சம் அடிக்கும் இல்லையா? இன்னும் சொல்ல கண்ணாடியை வச்சு பார்ப்போம், அந்த அந்த ஒளி சூரிய ஒளி பட்டு அந்த கண்ணாடி அந்த செவுத்துல எங்கேயாவது வெளிச்சமா காட்டும் இல்லையா? இந்த கண்ணாடி பண்ற வேலையை தான் சந்திரன் பண்ணுது. சந்திரனுக்கு தனிப்பட்ட முறையில சூரியன் ஒளி கொடுக்கிற மாதிரி, விளக்கு ஒளி கொடுக்கிற மாதிரி சந்திரனால தனிப்பட்ட முறையில் வெளி வெளிச்சம் கொடுக்க முடியாது. வைரமும் அப்படித்தான். வைரக்கல் இருக்கு இல்லையா, இருட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாது. அந்த வைரக்கல்லில் வெளிச்சம் பட்டா அது அப்படியே மின்னும். வெளிச்சம் படா இருட்டை ஒரு பெட்டிக்குள்ள வைரத்தை பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாது, சாதா கல் மாதிரி தான் இருக்கும். அதுல வெளிச்சம் படும் போது தான் அது ரிஃப்ளெக்ட் பண்ணும். இதுக்கு பேர் ஷைனுன்னு சொல்லுவோம், ரிஃப்ளெக்ட் பண்ணுவோம். அல்லாஹு தஆலா குர்ஆனில் சூரியனை பிரகாசிக்கக்கூடியது, ஒளி தரக்கூடியது என்று பேசுகிற ரப்புல் ஆலமீன் சந்திரனை தவறி கூட இந்த வார்த்தையை பயன்படுத்தல. அங்க அல்லாஹ் ரொம்ப தெளிவாக இருக்கிறான், பிரதிபலிக்கக்கூடியது, மின்னக்கூடியது. காரணம், சந்திரன் அதிகபட்சம் மின்ன மட்டுமே முடியுமே தவிர அதனால ஒளி கொடுக்க முடியாது. அருமையான சகோதர பெருமக்களே, பத்தொன்பதாவது நூற்றாண்டுடைய கடைசியில தான் சந்திரனுக்கு தனிப்பட்ட முறையில வெளிச்சம் இல்லை. சந்திரனால சூரியனை போன்று ஏனைய நட்சத்திரங்களை போன்று ஒளி கொடுக்க முடியாது. சந்திரனிடத்தில் நம்ம பார்க்கிற வெளிச்சம் என்பது சூரிய ஒளி படுகின்ற அந்த வெளிச்சத்தை தான் நம்ம சந்திரன் மூலமாக பார்க்கிறோமே தவிர சூரிய ஒளி இல்லாம சந்திரனை நம்ம பார்க்க முடியாது என்ற இந்த அறிவியல் உண்மையை பத்தொன்பதாவது நூற்றாண்டுடைய இறுதியில கண்டுபிடிக்கிறார்கள். அல்லாஹு தாலா பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே சந்திரனை பற்றியும் சூரியனை பற்றியும் தெளிவாக நமக்கு விளக்கிவிட்டான். அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் இந்த குர்ஆனின் மூலமாக இந்த முழு உலகிற்கும் சவால் விடுகிறான். இந்த குர்ஆன் இறை வேதம்தான், இது தனியவருடைய வார்த்தை இல்லை. வேண்டுமானால் குர்ஆனை ஆய்வு செய்து நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று இந்த அறிவியல் சார்ந்த வசனங்கள் எல்லாம் முழு மனித சமுதாயத்திற்கும் சவால் விட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த குர்ஆனை முழுமையாக விளங்குவதற்கும் குர்ஆனின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து நல்ல புரிவானாக. ஆமீன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.